நாங்க இடத்தை வாங்க 1000 நாடகம் போட்டா நீ உன் இடத்தை காப்பாத்த ஒரு நடனக்காரிய வச்சு நாடகம் நடத்தினியே, அந்த நாடகம் எல்லாம் கோர்ட்டுக்கும் போலீஸுக்கும் போயிடுச்சு. இப்ப அந்த முருகன் சாட்சியே என் கையில இருக்கான். இப்பவும் ஒன்னும் கெட்டு போயிடல. அந்த இடத்த நீ கொடுத்துரு.
நீ தான் எங்க அம்மாவுக்கு விஷத்தை கொடுத்த கொன்னு போர்ஜரியா கையெழுத்து வந்து நீ தானே?
ஆமா, நான் தான். அதுக்கு சாட்சி இருக்கா?
சரி
நீ பண்ணுன ஆள் மாறாட்டத்துக்கு சாட்சியா என்கிட்ட ஆள் இருக்கு. சாட்சியே இல்லாம தப்பு பண்ண தெரிஞ்சவன் தான் சாணக்கியன்டா.
சரி, நான் போட்ட சவாலை தோத்துட்டேன். ஆனா அந்த பூமி மட்டும் விட்டு தர மாட்டேன். விவசாயம் எங்க பரம்பரையோட உயிர்.
டேய், இன்னைக்கு என்னடா விவசாயத்துல பெருசா இருக்கு? நீ பெருசா விவசாயம் வெள்ளாமைன்னு வெட்டி கதை பேசுற.
விவசாயத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கினதே உன்ன மாதிரி புரோக்கருங்க தாண்டா. பாக்குற இடத்தை பூரா பாகம் பிரிச்சு போட்ட மக்களுக்கு பணத்தை காட்டி ஒவ்வொரு குடும்பத்தோட பூர்வீகத்தை அழிச்சதே நீங்க தாண்டா. விவசாய நாடுங்கிற பூர்வீகத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்க தாண்டா.
ஆமா, நாங்க தான் அழிக்கிறோம். டேய், ஒரு வியாபாரியா பேசல, ஒரு சராசரி குடிமகனாக பேசுறேன். இந்த மண்ணை நம்பி பொழைச்சவன் எத்தனை பேர்ரா?
டேய்
இந்த மண்ணை வித்து மாடி கட்டுனவன் தான் நிறைய பேர். இந்த மண்ணை நம்பி வாழ்ந்தவன் மண்ணோட மண்ணா தான் போயிருக்கானுங்க. டேய், மழையே பெய்ய மாட்டேங்குது. இப்ப விவசாயம் பண்றவன் பூரா 1000 ரூபாயை போட்டு 1000 ரூபாயை முட்டுவலி போட்டு 50 ரூபாயை கூட முதலா எடுக்க முடியாத நிலத்தை வித்துக்கிட்டு இருக்கான். இப்ப போய் இவன் பெருசா விவசாயத்தை வளர்த்துறானா.
டேய், மழை கூட யார் தெரியுமா பெய்ய மாட்டேங்குது. இந்த பூமியை பொண்ணா விளை தெய்வமா நினைச்சு பொண்ணா விளைந்த காலம் மாறி பணமாக்குற பொருளா பண்ணிட்டீங்க. இனிமே இந்த பூமியில மழை பேஞ்சா மட்டும் என்ன ஆக போகுதுன்னு தான் மழையே வர்றதில்லை. மக்கள் மனசுல நல்ல எண்ணம் இருந்த வரையிலும் நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. உன்ன மாதிரி நாசமா போனவங்க மக்கள் மனசுல விதைச்ச விதை தான் நல்ல மனசு பூரா நாசமா போயிருச்சு. மழையே மாறிடுச்சுடா.
டேய் டேய், என்னடா மலைய பத்தி மலை மலையா கதை விடுற?
இதுதான்டா உண்மை.
இன்னைக்கு எவன்டா மம்டி பிடிச்சி வேலை செய்யறான்? சொகுசா வாழத்தாண்டா ஆசைப்படுறான்.
நம்ம நாட்டுல இன்னைக்கு இருக்கிற தலைமுறை பசங்க இங்க மம்முட்டி பிடிச்சா கௌரவ குறைச்சு நினைக்கிறாங்க. அதே லண்டன் சிங்கப்பூர் போய் மண்ணல்றான், மாடு மேய்க்கிறான், அந்த நாட்டுக்கு அடிமையா. அதே உள்நாட்டில் நம் நிலத்தில் அந்த வேலை செஞ்சா அங்க 4 காசு சம்பாதிக்கிறத விட இங்க ரெண்டு காசு சம்பாதிக்கிறது நம்ம நாட்டுக்கு அழகு. இந்த தலைமுறை கெட்டு போய் நாடு நாடா வேலைக்கு போன காரணம் உன்ன மாதிரி ஆளுங்க தான்டா. விவசாயம் பண்ணினவன் வீணா போன சரித்திரமே இல்லை. அது வீணா போக வச்சது நீங்க தான்டா.
டேய் டேய், நீ 1000 அர்த்தம் சொல்லு, 1000 காரணத்தை சொல்லு, ஆனா உன் இடத்த அடையிறத மட்டும் தான்டா என் லட்சியம். இனி உன் ஜெயிக்காதடா லட்சியம்.
டேய், விதியோட விளையாட்டுல நியாயத்தை பக்கம் நான் நிக்கிறேன், அநியாயத்தை பக்கம் நீ நிக்கிற. இதோட வெற்றி காலத்தோட கையில் தான் இருக்கு. அது உன்னை காப்பாத்தா இல்ல என்ன காப்பாத்தான்னு பாப்போம்டா.
டேய் டேய் சக்தி, காசு இருக்கிற பக்கம் தான்டா எப்பவுமே நியாயம் பேசும். கருத்து இருக்கிற பக்கம் பேசவே பேசாதடா. <laughs>